களவுத்தனம் செஞ்சு எடுத்திருக்காரு அதை அது யார் எடுத்தாங்கன்னு தெரியாது நான் பேசிட்டு வரேன் இந்தியா கூட்டணியுடைய தலைவரோட பேசிட்டு வர அந்த பகுதியோட தலைவர் கூட அதை பின்னாடி ஒருத்தர் முன்னாடி ஒருத்தர் எடுத்து போடுறாரு அதுக்கு நான் பொறுப்பாக்க முடியாது என்னுடைய தனி அறையில் நான் சொந்த கருத்துக்களை என்னுடைய தோழர்களோடு நான் பகிர்ந்து கொள்வது அது பத்திரிகை செய்தியாக்குது வருத்தம் அளிக்கிறது ஒன்று அது முடிஞ்சு போச்சு ஆனால் இவர் ஒரு மூத்த அமைச்சர் நான் மதிக்கக்கூடிய அமைச்சர் பெரும் மரியாதைக்குரியவர் அப்படி பொது நான் பேசினது அவருக்கு வருத்தம் அளிக்கிறதுன்ற நான் ஒரு மக்கள் பிரதிநிதி யாரை குறைய நாலரை லட்சம் பேர் அங்கே வசிக்கிறாங்க வாக்காளர்கள் அந்த மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட சட்டமன்ற உறுப்பினர் நான் வந்து என்னை கேட்டுட்டு தரேன்னு சொல்லல எனக்கு யாம்பா ஒரு தகவல் சொல்லலன்னு சொல்றேன் எதுக்கு தகவல் சொல்லல நான் கேட்கிறேன் அப்படின்னா என்னோட உரிமை கடந்து விட்டவனே எங்க போகாது வழிதளம்பேடுக்கு போகுது வழிதளம்பேடுல இருந்து திருமொழி வாக்கம் வழியா அனகாபத்தூர் பம்பல் அந்த பக்கம் போது என்னுடைய தொகுதியை ஒட்டி வழிதளம்பேடு திருமொழி வாக்கம் சம்பரம்பாக்கம் காவலூர் இருப்பதால் நான் ஒரு வாரத்தை அந்த ஊராட்சி மன்ற தலைவர்கிட்ட ஃபோன் பண்ணி சொல்லியிருப்பேன் திறக்க போறாங்க குழந்தைகள்லாம் ஆத்து பக்கம் போக வேண்டாம் பெரியவங்க எல்லாம் துணி துவைக்க போவாங்க வேண்டாம் நான் எச்சரிக்கைப்பட்டதுக்காக கேட்கிறேன் இது கேட்டதே குற்றம் அப்படின்னு என்ன அவர் குற்றச்சாட்டு சொன்னாரா இதுக்கு பதில் நான் மீண்டும் மீண்டும் சொல்ற மதிக்கக்கூடிய தலைவர் அவர் அப்படி சொல்லக்கூடாது அதாவது ஆட்சியாளர் என்பது வேறு ஆட்சியாளர் கீழ அதிகாரிகள் என்பது வேறு இந்த அதிகாரிகளை கேட்பதுக்கே அவருக்கு கொடுத்துக்க முடியல என்ன பண்ண என்ன பண்ண முடியும் நான் கேட்கறது எதாவது ஒரு வரம்பை மீறி பேசுறேன் அப்படின்னா அவர் பேசியிருக்கலாம் நாங்கள் எப்பவுமே வரம்பை மீறி எந்த காலத்திலயும் பேச மாட்டோம் எங்களுக்குட்டு ஒரு அளவு கொள் இருக்கு எங்க உயரம்னா தெரியும் ஒரு அதிகாரி நான் வந்து பன்னெண்டு மணிக்கு பத்து தொலைக்காட்சியில் பார்த்துட்டு அஞ்சு மணி நேரம் ஃபோன் எடுக்கல அடுத்த ஃபோன் எடுக்கல நான் போறேன் போன உடனே சொல்றாரு அப்பா நான் கூட பத்திரிகையாளர் பார்த்து கூட அந்த கேள்வியில் அவரை கேட்கிறேன் அதை யாரும் எடுக்கிறாங்க இது என்னங்க மக்கள் பிரதிநிதி தான் அப்புறம் எனக்கு என்ன வேதனா ரெண்டு அதிகாரிகள் சொல்றாங்க ஏன் கொஞ்சம் அமைதியா இருங்க ஹலோ சார் கொஞ்சம் அமைதியாருங்க சார் நீங்க ஒரு பிரஸ் மீட் நடத்துறீங்க அதிகாரிகள் மேண்டேட்ரி இல்லைன்றாங்க அதெல்லாம் எம்எல்ஏ கிட்ட எம்பி கிட்ட சொல்ல வேண்டிய மேண்டேட்டரி இல்லை ஆங்கில பத்திரிகைக்கு பேட்டி கொடுக்குறாங்க கொடுக்கலாமா அது மாதிரி எது மேண்டேட்ரி இல்லை ஒரு மக்கள் பிரதிநிதிக்கு சொல்றது மேண்டேட் இல்லையா நாளைக்கு மக்களுக்கு வெள்ளம் வந்துருச்சு தண்ணி போந்துருச்சுன்னா அந்த திறந்து விட்டு என்ஜினியராக போய் நிற்க போறேன் நான் தானே போய் நிற்க போறேன் மக்கள் பிரதிநிதி போய் நிற்க போறாங்க சொல்லுங்க ஃப்ரீ இண்டிபெண்டன்ஸ் விடுதலை பெறுவதற்கு முன்பாடியே பிரிட்டிஷ்காரர்கள் சொன்ன பேர் அந்த நைட் எல்லா புத்தகங்களையும் எடுத்து படித்தேன் ஆதாரம் இல்லாமல் இதை பேசக்கூடாதுன்னு நீ கேட்குறீங்க சொல்றேன் இது கூட தான் நீர் நிறைந்த குலவிழா நீர் நிறைந்த குல விழா நீர் நிறைந்த ஏரி விழா இந்த விழாவை எடுத்தது யார் சங்க இலக்கியம் படிச்சிருக்கிறாரு சிலப்பதிகாரம் படிச்சிருப்பார் அவரு எல்லா புராணங்களும் படிச்சிருப்பாரு நீர் நிறைந்த திருவிழா நீர் நிறைந்த குல நீர் நிறைந்த ஏரி விழான்னு சொன்னது யாரு அது விழா என்ன ஒரு நீர் நிறைஞ்சு அது விழா எடுக்கணும் எடுக்கும் போது விழாவோட நடத்தணும் அதுதான் நான் நைட்டு படிச்ச புத்தகத்துல சொல்லுது அப்படின்னா இல்ல இல்ல நீர் நிறைந்த விழா கிடையாது நாங்க ரகசியமா போய் திறந்து விட்டுட்டு வந்துருவோம் ரகசியமாத வச்சுக்குவோம் டிரான்ஸ்பரன்ஸ் இல்லைன்னு அதிகாரிகள் சொன்னா இத கூட ஒரு மக்கள் பெருந்தின கேட்கக்கூடாதுன்னு சொல்றாங்களுக்கு எந்த இடத்துல நியாயம் இது இதுக்கு என்னென்னவோ சாயங்கள் பூசுறீங்களே தப்பு இல்ல அது எங்களுக்கு இருக்கிற கோமனமே வேற சுயமரியாதை தான் இதை கூட விட்டுனோமா என்ன அர்த்தத்தில் அதிகாரிகள் பேசுறாங்க நான் என்ன சார் தவறா கேட்டேன் நான் கேட்டது இன்டிக் ஒரு வார்த்தை எங்க கிட்ட சொல்லியிருக்கலாமான்னு கேட்கறேன் ரெக்கவஸ்ட் பண்ணி தானே கேட்கறேன் எப்ப நான் சட்டமன்ற உறுப்பினர் ரைனிங்கன்னா நான் பொறுத்துட்டு போயிடுறேன் வேற ஒருத்தர் பொறுத்துட்டு போவாங்களா

இதை திறந்து விடும் போது கொண்டாடணும் பூஜை போடணும் பூஜை போட்டிருக்காங்க பூசணிக்காய் உடைச்சிருக்காங்க தேங்காய் உடைச்சிருக்காங்க படையல் போட்டிருக்காங்க அந்த ஊராட்சி மன்ற தலைவர் யார் யார் சொல்லல அங்க இருக்கிற நகராட்சி சேர்மன் யா அவருக்கு சொல்லல யா திமுக ஒன்றிய செயலாளர் இருக்காரு யா அவர்கிட்ட சொல்லல சட்டமன்ற உறுப்பினருக்கும் நாடாளுமன்ற உறுப்பினருக்கும் மேண்டேட்ரி இல்லை அப்படின்னா எது மேண்டேட்ரி அப்ப அதிகாரிகள் வந்து இது தப்பு தானே அதிகாரிகள் பேசுறது அதிகாரிகள் வந்து மக்கள் பிரதிநிதி மேலானவர்களா ஒரு பொறியாளர் அதோட மேலானவரா

இன்னைக்கு எல்லா முதலீடும் தமிழ்நாட்டை நோக்கி வருது இப்படி ஒரு ஆட்சி முன்னேறி போகும் போது இந்த அதிகாரிகள் ஒன்னு பேர் தவறு தவறு அது இது அதிகாரிகள் பிரச்சனை தான் அதிகாரிகளையும் நம்ம தெரியுமா என்னோட அண்ணன் நீர்வளத்துறை அமைச்சர் எப்படி அவருக்கு வேதனை நான் வேதனை பட்டு இருக்கேன் தொகுதி சாதனை வேதனை பட்டு இருக்காங்க அங்க இருக்கிற உள்ளாட்சி அமைப்பு பிரதிநிதிகள் வேதனை இருக்காங்க இவர் வேதனை பெறாரு வேதனை பெறவங்க நாங்க தானே வருத்த பெறவங்க நாங்க தானே நாங்க என்ன கேட்டுட்டோம் எங்களை முதன்மை விருந்தாலே உட்காரவங்க கேட்டோம் நாங்க படையல் போறது எங்களுக்கு சாப்பாடு கொடுத்து கேட்டோம் ஒரு இன்டிமேஷன் ஒரு தகவல் சொன்னா அந்த கிராமத்தில் எங்கெங்கெல்லாம் அந்த தண்ணி போதும் அந்த கிராமத்துக்கு ஃபோன் பண்ணி ஊராட்சி மன்ற தலைவரை சொல்லுவோம் இதுக்கு முன்னாடி டாம் டாம் போட்டு சொன்னாங்கல்ல

அவங்க விஷயத்தை தலையிடவே ஏதாவது எனக்கு என்ன பொறுப்பு அமைச்சர் பேச மாவட்ட இது மாதிரி அமைச்சர்கள் பாருங்க எங்க முரண்பட விரும்பல ஒரு நல்லாட்சி நடக்குது முதலமைச்சர் இரவு பகலாம் உழைச்சிட்டு இருக்காரு ஒரு ஒரு இடத்துல ரிசல்ட் ப்ரொடியூஸ் பண்ணிட்டு இருக்காரு இது ஆட்சிக்கோ அதிகாரத்துக்கோ மாண்பு முதலமைச்சருக்கோ எந்தவித குந்தகமோ விளைவிக்காது அப்ப வந்து செய்கிற தவறெல்லாம் நீங்க ஜஸ்டிஃபை பாருங்க அதான் வேதனையா வேதனை படுறவங்க நாங்க சங்கடத்தில் இருக்கவங்க நாங்க தான் இதைதான் இப்ப இதெல்லாம் யாரு எப்படி சிட்டு கட்டி எழுதுறாங்க

சமூக நீதியை மாண்பு முதலமைச்சர் பார்த்து கொள்வார் அவர் துறையை சார்ந்தவரை நிறைய பேர் ஒரே சமூகத்தில் போட்டார்னா அது அவர் தான் பதில் சொல்ல போகிறார் அதுக்கு நான் உள்ள போக விரும்பலை எனக்கு என்னன்னா அதிகாரிகள் சொல்றதை ஏன் இந்த துறை கேட்குது அதிகாரிகள் சொல்கிறத சீர்தூக்கி பார்க்கணும்ல சொல்றது சரியாக தவறா அப்படின்னு அதுதான் என்னுடைய வாதன் இல்லைங்க அது சார் ஒன்றே ஒன்றும் இல்லை ஊராட்சி மன்ற தலைவர் பட்டியலினத்தை இனத்தை சார்ந்த சிறுகளுக்கு திமுக ஒன்றிய செயலாளர் பட்டியலினத்தை இனத்தை சார்ந்தவர்

உடனே நீங்க வந்து திசை திருப்பாதீங்க திமுக ஆட்சி பட்டியலுக்கு விரோதமான ஆட்சி எல்லாம் சொன்னாதீங்க பட்டியலிடத்துக்காக உறுதுணையா இருக்கிற ஆட்சி திமுக ஆட்சி பர்டிகுலாக மாற்று முதலமைச்சர் கண்ணு கருதமா இருக்காரு மாற்று கருத்து கிடையாது அதே மாதிரி மாண்புமிகு துணை முதலமைச்சரும் எதுவும் பகலமாக போயிட்டு இருக்காரு பயணம் பண்ணிட்டு இருக்காரு இந்த சிறிய வயதில் எதையுமே பொருட்படுத்தா வேலை பார்க்கறாரு அதெல்லாம் வந்து பாராட்டுக்குரிய விஷயம் அதிகாரிகள் செய்ய தவிர தான் சுட்டி காட்டும் அதிகாரிகள் செய்யற தவிர தான் சுட்டி காட்டும் ஒன்னு இரண்டு அதிகாரிகள் ஒன்னு ரெண்டு அதிகாரிகள் இந்த அதிகாரிகள் இந்த ஆட்சிக்கு நற்பெயருக்கு கலங்கம் வந்துவிடக்கூடாது வேதனையும் மாதம் கண்ணங்களுக்கண்டி ஆட்சியாளர்கள் மேல குறை சொல்வதற்கு வாய்ப்பே கிடையாது அவர் சீப் மினிஸ்டர் எக்ஸலன் சீப் மினிஸ்டர் சூப்பர் சீப் மினிஸ்டர் அவருக்கு நிகரான முதலமைச்சரே கிடையாது அர்ப்பணிப்போட வேலை பார்க்கறது அங்கதான் ஒருத்தருக்காரு புரியல புரியல சொல்லுங்க அங்க யாரு இருக்காங்க அங்க யார் எங்க மாவட்ட அமைச்சர் இருக்காரு அவருக்கு போன் பண்ணி கேட்டால் அவருக்கே எனக்கு தெரியல நாளைக்கு போலான்றாரு அவர் மாவட்டம் எங்க மாவட்ட அமைச்சர் அவருக்கே சரியான தகவல் இல்லை அதிகமாக இருக்குன்னு சொல்லுறேங்க அங்கெல்லாம் பட்டியலினை சார்ந்தவர்கள் நான் பிரஸ்ல சொல்றேன் திருப்பி திருப்பி சொல்றேன் நான் எந்த பத்திரிகையாளரும் கூப்பிட்டு பேசவில்லை அதுவே நாகரிக குறைச்சல் நான் பத்திரிகையில் பேசாததை வெளியில போறதை நாகரீக குறைச்சல் ஒன்னு இரண்டாவது அவர்களை சரி பண்ணணும் நான் ஊராட்சி மன்ற தலைவரை சரி பண்ணணும் நாங்கள் ஹரிகிருஷ்ணன் இருக்கார் ஊராட்சி மன்ற தலைவர் அங்க மாவட்ட கவுன்சிலர் இருக்கார் ஒன்றிய கவுன்சிலர் இருக்கார் சேர்மன் இருக்கார் ஒன்றிய செயலாளர்கள் இருக்காங்க அப்ப இப்படி ஒன்னு ரெண்டு பேர் இப்படி இருக்காங்க நீங்க அது வேற உரையாடல் அது கட் பண்ணி கட் பண்ணி போட்டுருக்காங்க அப்ப ஒன்னு ரெண்டு பேர் தான் இருப்பாங்கன்னு சொல்றோம் அதிகாரிகளை பத்தி பேசவே கூடாது கண்டிக்க கூடாது அதிகாரிகளுக்காக வக்காலத்து வாங்கி சட்டமன்ற உறுப்பினராக இருந்தான்னா ஒரு கட்சியோட தலைவராக இருந்தா அப்படின்னா நினைக்கிறாங்கன்னா அதுதான் வருத்தம் எனக்கு நினைக்கூடாது சரி நான் என்ன சொல்றேன் அப்படிலாம் கூட்ட முடியாது மக்கள் பிரதிநிதி என்பவர் அரசுக்கும் மக்களுக்கும் பாலம் இல்லை மக்கள் பிரதியா இருக்கிற சட்டமன்ற உறுப்பினர் அதிகாரிகளுக்கும் மக்களுக்கும் பாலம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு போட்டோம் எங்களுக்கு தெரிஞ்சு சட்டமன்ற உறுப்பினரோ நாடாளுமன்ற உறுப்பினரோ ஊராட்சி மன்ற பிரதிநிதிகளோ மக்கள் பிரதிநிதிகள் தான் ஆட்சியாளர்களுக்கும் அதிகாரத்துக்கும் பாலம் நாங்க படிச்சிருக்கிறோம் அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா இல்ல ஒன்னு ரெண்டு பேர் சொல்ற அதிகாரத்துக்காக இப்படி உட்காந்து வாங்கலாமா நடவடிக்கை தானே எடுத்துருக்கணும் அந்த அதிகாரிகளும் நடவடிக்கை எடுத்து மாதிரி நடவடிக்கை எடுக்கல சரி நடவடிக்கை எடுக்க வேண்டாம் எல்லா நம்ம சகோதரர்கள் தமிழ் சார்ந்தவர்கள் நடவடிக்கை வேண்டாம் நான் கேட்கல இது என்ன இது ரொம்ப வியக்கானம் பேசுகிறது மேண்டேட்ரி கிடையாது அப்படின்னா என்ன எது மேண்டேட்ரி நான் உங்களுக்கு வணக்கம் வைக்கணுன்றது மேண்டேட்டரி இருக்கேன் நான் வணக்கம் வணக்க வைக்கிறேன் எல்லோருக்கும் வணக்கம் உடனே அது மேண்டேட்ரி இல்லையா நான் வைக்க வேண்டிய அவசியமே கிடையாதுன்னு சொல்லிட்டு போலாமல் நல்லா இருக்கிறான்னு கேட்ட மேண்டேட்ரியாது ஒரு தமிழ் நாகரிகம் தமிழ் கலாச்சாரம் தமிழ் கலை இலக்கியம் பண்பாடு நமக்கு எல்லாமே இருக்குது நான் சொல்ல மாட்டேன் தகவல் சொல்ல மாட்டேன் அப்படின்னா இது என்ன நாகரிகம் எங்களை உடச்சு முதன்மை விருதுனா உட்கார வைங்க அப்படின்னு கேட்டால் பரவாயில்ல எங்க கேட்காம செய்யாதீங்க அதே போய் கேட்காம சாதாரண சூழல் அசாதாரண சூழல் ஒன்று இருக்கு சாதாரண சூழல எல்லாரையும் கூப்பிட்டு செய்யறாங்க அசாதாரண சூழல் திடீர்னு ரெண்டாயிரம் கனடி தண்ணி ஏறி போச்சு யாராவது வந்து யாங்க சார் ஒரு ஆட்டம் சொல்லு கேப்பாங்களா உடனே திறந்து விடுங்க காப்பாத்துங்க அது வேற ஆயிரத்தி தொள்ளாயிரம் ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல நடந்தது என்ன நடந்துச்சு ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல அனுமதி கேட்டு கேட்டு காத்துட்டு இருக்காங்க அனுமதி கிடைக்கல அம்மையார் முதலமைச்சரா இருக்கும்போது போது திறந்து விட்டாங்க சென்னை எல்லாம் நடந்து போச்சு அது

அவரை பார்த்து நிறைய ரசிச்சிருக்கோம் அவருடைய பேச்சை ரசிப்போம் நகைச்சுவையை நசிப்போம் ஒருத்தம் இல்லமா ஒரு சில அதிகாரிகள் செய்யற தவறுதான் எல்லா அதிகாரியும் சொல்ல முடியாது எல்லா சில அதிகாரிகளும் இரவும் வேலை பாக்குறாங்க இரவும் நினைச்சு வேலை பார்க்கிறாங்க வெயில்ல வேலை காற்று அடையாற்று மழை